ஒரு ஜாதகத்தில் கூடிய சந்திரன் அப்படிங்கிறது அன்னைக்கு அவர் பிறக்கிறப்ப சந்திரன் எப்படி இருந்தாருன்றதை எழுதிட்டாருன்னே அது என்ன ஆயிடுச்சு, மறைஞ்சிருச்சு.
மறைஞ்சிருச்சு.
இனிமேல் அங்கே நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்னா சந்திரன் எங்கே இருக்காருன்றது நம்மளுக்கு கவலை இல்லை, அவங்க அம்மாவுடைய ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்க போகிறோம்.
சரி.
அப்போ ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்காருன்னா அவங்க அம்மா எங்கே இருக்கிறாங்க, சூரியன் எங்கே இருக்கான்னா அவங்க அப்பாவை பற்றி என்ன இருக்குது, புதன்னா அவங்க சக சகோதரி எப்படி இருந்தாங்க, இவங்களுடைய லவ் லவ் ஃபெயிலியர் எப்படி இருந்துச்சு, லவ் நல்லா இருந்துச்சா, ஃபெயிலியர் ஆச்சா, பிரேக்கப் ஆச்சா, பேச்சப் ஆயிடுச்சா, அது மாதிரி தகவல்.
ம், ம்.
ப அப்போ என்னென்னா இங்கே எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா வெறும் கிரகங்களாக இருந்ததை எழுதுனதோடு மறந்துடுறோம்.
சரி. ம். புரியுது.
ஓகேங்களா? அப்போ எழுதுனதுக்கு அப்புறமா அது என்ன குறியீடுகளாக மாறிடுது.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த குறியீடுகள் ஓரளவுக்கு நம்மளுடைய லைஃபோட மேட்ச் ஆகி போகிறதுனால அந்த கிரகங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இப்போ எல்லாத்தையும் இது காமன் குறியீடாக மாற்றிடுறோம். இப்போ ஒருவேளை நீங்கள் நியூமராலஜிக்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர்னு வந்திருக்கு கடைசியாக.
ம். சரி.
அப்போ ரெண்டாம் நம்பர் வந்து சந்திரனுடையது.
ம்.
அப்போ சந்திரனுக்கு என்ன பலன்கள்லாம் நம்ம இங்கே குறியீடுகளுக்கு சொன்னோமோ அதெல்லாம் இவருக்கு என்ன சொல்லுவார், ரெண்டாம் நம்பருக்கு சொல்லுவார்.
ம், ம். சொல்லுவாரு.
அப்போ எங்கன்னா ஒரு மனிதனை பற்றி புரிந்து கொள்வது ஜோதிடம்.
சரி.
அந்த ஜோதிடத்தை சார்ந்து ஒரு மனிதனை பற்றி புரிந்து கொள்வதற்கு எதெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அது எல்லாத்துக்கும் காமனான கோடுவேடுகளை கொண்டு வராங்க, குறியீடுகள்.
புரியுது.
அப்போ நீங்கள் என்ன துறை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, இப்போ பேரை வைக்கிறோம், பேருக்கு கிரகங்களை போடுறது, நம்பரை போட்டு கிரகங்கள் போடுறது.
சரி. ம்.
இப்போ நான் இந்த இந்த கலர் சட்டை போட்டிருக்கேன்னா இதுக்கு என்ன கிரகம்னு வைக்கிறது. அப்போ அப்போ என்னென்னா கிரகம்னு கொண்டு வந்தோடனே கிரகத்துக்கு நம்மளுக்கு மீனிங் தெரியும், கிரகத்துக்கான கோடு எடுத்துட்டு.
ஆ புரியுது. கரெக்ட்.
அப்போ இந்த இடத்துல சனி வந்தால் என்ன பலன் சொல்லணும், குரு வந்தால் என்ன பலன் சொல்லணும், நம்மளுக்கு பழகுனதுக்கப்புறமா இப்போ நம்ம எந்த துறைகளுக்குள்ளே போனாலும் அதில் வரக்கூடிய பலன்களை என்ன பண்ணுறோன்னா இந்த கோடு வேடுக்குள்ளே கொண்டு வந்து அடைக்கிறோம்.
ம்.